அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
கொடுக்கும். அதன் மூலயமா நல்ல வருமானத்தை இவங்க ஈட்டலாம். சரிங்களா? இந்த தொழிலோடு சேர்ந்து தொழில் பெய்ய செய்ய போறீங்க, அவங்களோடு சேர்ந்து சொத்து பகிர போறீங்க, பொருளாதாரம் சார்ந்து ஏதாவது முன்னெடுப்பு அவங்களோடு சேர்ந்து பண்றீங்கன்னா கூடாது. உறுதி என்ன தசாபுக்தி காலகட்டங்கள் கன்னி லக்னக்காரர்களுக்கு நல்ல உயர்வுகளை பெற்றுக் கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக காம்பினேஷனில் இந்த நான்கு பேரோட காம்பினேஷனில் தசாபுக்தி நடக்குதுன்னா அது இன்னும் சிறப்பு. உதாரணத்திற்கு நமசிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம கன்னி லக்னக்காரர்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இது கன்னி லக்னத்திற்கான ஒரு பதிவு. ராசிக்காரர்களுக்கு ஒரு இருபது சதமானம் பொருந்தும், லக்னக்காரர்களுக்கு உறுதியாக ஒரு நாற்பது நாற்பத்தி ஐந்து சதமானம் இந்த பதிவு பொருந்தியும். கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் பொதுவாகவே கன்னி லக்னக்காரங்களாம் ரொம்ப ஜாலியான ஆட்கள், எதையுமே அப்படியே துரு துரு துருன்னு இருப்பாங்க, மகிழ்ச்சிகரமான ஆட்கள், எப்போவுமே ஒரு காமெடி சென்ஸோட பேசக்கூடியவங்க, ஆனால் நல்ல அறிவாளிகளும் கூட. சரிங்களா? அந்த அறிவார்ந்த விஷயங்களில் பொதுவாக இந்த நகைச்சுவை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்ககிட்ட ரெண்டுமே கலந்துருக்கும். ஆகச்சிறந்த படிப்பாளிகள், ஆகச்சிறந்த அறிவு அறிவாளிகள், சினிமா துறை சார்ந்த நிறைய இருக்கிறவங்க, எந்த ஒரு இடத்த போனாலும் அந்த இடத்த அப்படியே கலகலப்பாக வச்சுக்கிட்டு இருக்கவங்க இவங்க தாங்க. இயல்பில் இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொன்னாலே அந்த இடம் முழுக்கும் அப்படியே கலகலப்பாக கலகலப்பாக ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு அமைப்புகளுக்குள்ளே இருக்கும். அந்த விதத்தில் இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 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 ஆகச்சிறந்த நகைச்சுவை உணர்வு மிக்கவர்கள். இருக்கிற இடத்த மகிழ்ச்சிகரமாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஜாலியான ஆட்கள். சரிங்களா? இவர்களுக்கு இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான தொழில்கள் உத்தியோகங்கள் சிற சரிபட்டு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்ப்யூட்டர் சார்ந்த அத்தனை துறைகளும் இவங்களுக்கு சிறப்பு. சொல்லிக் கொடுக்கிறது சார்ந்த அத்தனை துறைகளும் சிறப்பு. ஜோதிடம் சார்ந்த அத்தனை துறைகளும் சிறப்பு. அதாவது தன் அறிவை பயன்படுத்தி செய்கின்ற ஜோதிடம், டீச்சிங், வக்கீல்கள், பேச்சை முதன்மைப்படுத்துகின்ற அத்தனை தொழில்களும் இவங்களுக்கு சிறப்பு. இந்த இதையெல்லாம் முதன்மை அடுத்து பேங்கிங் செக்டார் சிறப்பு. ஆக டீச்சிங் செக்டார்ஸ், பேங்கிங் செக்டார்ஸ், இந்த மாதிரி வக்கீல்கள், நீதித்துறை சார்ந்த பணிகள், இது அனைத்துமே இவங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். குறிப்பாக இந்த அக்கவுண்டிங், கணக்கு வழக்கு சார்ந்த படிப்புகள்லாம் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அதன் மூலயமா நல்ல வருமானத்தை இவங்க ஈட்டலாம். சரிங்களா? இந்த துறைகள்லாம் உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும் நண்பர்களே. கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க எந்த உறவுகளிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நிறைய உறவுகள் நமக்கு நன்மையும் செய்யும், நிறைய உறவுகள் தீமையும் செய்யும். ஆனால் இந்த உறவுகள் கிட்டலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னி லக்னக்காரர்கள் உடன் பிறந்தவர்களோடு மிக மிக நிதானமாக இருக்கணும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இங்கே பாருங்க, உங்கள் உறவை கெடுக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் இருக்குது, அவர்களோடு சேர்ந்து தொழில் பெய்ய செய்ய போறீங்க, அவங்களோடு சேர்ந்து சொத்து பகிர போறீங்க, பொருளாதாரம் சார்ந்து ஏதாவது முன்னெடுப்பு அவங்களோடு சேர்ந்து பண்ணுறீங்கன்னா கூடாது. உறுதியாக சகோதர சகோதரி உறவுகள் கன்னி லக்னக்காரர்களுக்கு மன சங்கடங்களையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்துவார்கள்.
உறவாக இருக்கிற வரைக்கும் சிறப்பு, அவங்களோடு சேர்ந்து தொழில், அவங்களோடு சேர்ந்து பொருளாதாரம், அவங்களோடு சேர்ந்து சொத்துங்கிற போது பிரச்சனை வந்துடும். அப்போ அதை தவிர்க்கணும்னு சொல்கிறேன். சரிங்களா? அப்போ சகோதர சகோதரி உறவுகளிடம் கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, என்ன தசாபுக்தி காலகட்டங்கள் கன்னி லக்னக்காரர்களுக்கு நல்ல உயர்வுகளை பெற்றுக் கொடுக்கும்? எந்த தசாபுக்தி நடக்கும்போது சிறப்பாக இருப்பீங்க, வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க வளருவீங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா அன்பு நண்பர்களே, கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு முதன்மை அமைப்பாக சுக்கிரனின் தசை ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்கும். அதனை அடுத்த அமைப்பாக புதனின் தசை ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்கும். அதனை அடுத்த அமைப்பாக சனியின் தசை மிகச்சிறந்த நன்மைகளை வழங்கும். இந்த மூன்று தசைகளும் இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல மேன்மைகளை வழங்குகின்றது. பொருளாதார ரீதியாக நீங்க சந்திர தசையை கூடுதலாக சேர்த்துக்கிடலாம் பொருளாதார அமைப்புகள். ஆக அன்பு நண்பர்களே, இந்த கன்னி லக்னக்காரர்களுக்கு புதன் தசை நடக்கின்றது, சுக்கிரனின் தசை நடக்கின்றது, சனியின் தசை நடக்கின்றது என்றால் இவர்கள் எப்படி இருந்தாலும், எந்த சாரங்கள் இருந்தாலும், எங்கிருந்தாலும் உறுதியாக நாற்பது சதமானம் நன்மைகளை தந்தே தீருவார்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஒருவேளை அவங்க சரியில்லாத கிரக அமைப்புகள் அமைஞ்சிட்டாங்க, சரியில்லாத சாரங்கள் அமைஞ்சிட்டாங்க, தவறான பாவங்கள் அமர்ந்துட்டாங்கன்னா அறுபது சதமானம் தீமை உறுதி. ஆனாலும் நாற்பது சதமானம் நன்மையை தந்து தான் தீமையை தருவாங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுலேயும் குறிப்பாக காம்பினேஷன்ல இந்த நான்கு பேரோட காம்பினேஷன்ல தசாபுக்தி நடக்குதுன்னா அது இன்னும் சிறப்பு. உதாரணத்திற்கு புதன் தசையில புதன் புக்தி, புதன் தசையில் சனி புக்தி, புதனின் தசையில் சுக்கிரனின் புக்தி, புதனின் தசையில் சந்திரனின் புக்தி, sukra dasa யில் சனி புக்தி, sukra dasa யில் புதன் புக்தி, இப்படி நடக்கின்ற பொழுது காம்பினேஷன்ல தசாபுக்தி நடக்கின்ற பொழுது உறுதியாக நன்மையின் சதவிகிதம் அதிகரிக்கும். இந்த காலகட்டங்களை நீங்க இறங்கி வேலை செய்யலாம். அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுடைய வளர்ச்சி அது கொண்டு போகும். பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை கொண்டு போகும், தொழில் ரீதியாக வளர்ச்சியை கொண்டு போகும், ஆரோக்கிய நிமித்தமாக நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும்னு அற்புதமான மேன்மைகளை இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வழங்கும், உறுதியாக வழங்கும். அந்த விதத்துல இதையெல்லாம் நீங்க செய்கின்ற பொழுது அது நல்ல மேன்மைகளை பெற்று போல் என்ன தசாபுக்தி காலகட்டங்கள்ல கன்னி லக்னக்காரங்க மிக மிக நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டீங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டங்கள் இந்த தசாபுக்திகள் நடந்தாலே உறுதியா தீமையை தரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதன்மையா செவ்வாதசை, முதன்மையா செவ்வாதசை. செவ்வாதசை நடக்கின்றது அப்படின்னு சொன்னாலே கன்னி லக்னத்துல பிறந்தவங்க வாழை சுருட்டிடணும். பெருசா அந்த காலகட்டத்தில் போய் தொழில் அகலக்கால் வைக்கிறது, பொருளாதாரத்தில் அகலக்கால் வைக்கிறது, உறவுகளில் தேவையில்லாத பிரச்சனை பண்றது அப்படின்னு பண்ணீங்கன்னா பொருளாதாரம், உறவு, உடல்நிலைன்னு எல்லாவற்றையும் அது பாதிக்கும். அப்போ செவ்வாதசை நடக்கின்ற பொழுது கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் சற்று நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிடணும். அதுலேயும் குறிப்பாக செவ்வாய் தசையில் செவ்வாய் புக்தி, செவ்வாய் தசையில் சனியின் புக்தி, செவ்வாய் தசையில் குருவின் புக்தி நடக்கின்ற பொழுது தீமையின் அளவு அதிகரிக்கும். இந்த மூணு பேரோட காம்பினேஷன்ல தசா புக்தி நடக்கணும். குரு தசையில செவ்வாய் புக்தியும் சனி புக்தியும், அதே போல சனி தசையில குரு புக்தியும் செவ்வாய் புக்தியும் நடக்கின்ற பொழுதும் உறுதியாக தீமைகள் நடைபெறும். எங்கிருந்தாலும் நாற்பது சதமானம் உறுதியாக தீமை நடைபெறும். அப்ப அந்த காலகட்டங்களில் போய் எதுலேயும் அகலக்கால் வைக்காமல் இருக்கின்றதை மட்டும் வைத்துக்கொண்டு நம்ம நகரணும் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கிடணும். சரிங்களா? அப்ப இந்த தசாபுக்தி காம்பினேஷன்ஸ்லாம் ஒரு சில இடங்கள்ல நன்மை செய்கிற அமைப்புகள் இருந்தால் அறுபது சதமான நன்மையை செய்யும். ஆனாலும் நாற்பது சதமானம் தீமையை செஞ்சு தான் செய்யும்.
அப்போ இந்த காலகட்டங்களில் நிதானமாக இருக்கணும், அகலக்கால் வைக்கக்கூடாது நண்பர்களே. சரிங்க, பயன்படுத்தலாம், என்ன எண்களை பயன்படுத்தலாம், என்ன ஓரைகளை பயன்படுத்தலாம். இப்போ இதை பயன்படுத்துறதுனாலே வெற்றி கிடையாது. வெற்றியும் தோல்வியும் உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்தது, தசாபுக்தியை பொறுத்தது. ஆனால் அந்த செய்ய போறீங்க பாருங்க, செயலின் ப்ராசஸ், அதை ஒரு ஃப்ரீயான மைண்ட் செட்டோடு உங்களை செய்ய வைக்கிறதுக்கு இந்த நிறங்கள், எண்கள் இதெல்லாம் உதவும். அந்த விதத்தில் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இளஞ்சிவப்பு நிறம் சிறப்பு. அதனை அடுத்ததாக கருநீல நிறம் சிவப்பு. இந்த ரெண்டு நிறங்களையும் நீங்கள் அதிகமாக பயன்படுத்தலாம். சுக்கிர ஓரையையும் சனி ஓரையையும் அதிகமாக பயன்படுத்தலாம். வெள்ளிக்கிழமையையும் சனிக்கிழமையையும் அதிகமாக பயன்படுத்தலாம். இதில் புதன்கிழமையையும் புதன் ஓரையும் நீங்கள் கூடுதலாக வச்சுக்கிடலாம். சரிங்களா? இந்த கிழமைகளை பயன்படுத்தலாம். எண்கள்னு வருகின்ற பொழுது எண் ஆறையும் எண் எட்டையும் அதிகமாக பயன்படுத்துங்கள். இந்த எண்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக இவற்றை பயன்படுத்துகின்ற பொழுது அந்த ப்ராசஸ் அதை எளிமைப்படுத்தி கொடுக்கும். ஆக இதெல்லாம் உங்களுக்கு ஒரு டிப்ஸ். இதை பயன்படுத்துறதுனாலே வெற்றி கிடையாது, அதை புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? சரிங்க. கன்னி லக்னத்தில் பிறந்த ஒருவர் என்ன தெய்வ வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ரெண்டு தெய்வங்களை சொல்கிறேன். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, ஏன்னா உங்கள் மன சரணாகதி ரொம்ப முக்கியம். கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயார் சன்னதிக்கு போயிட்டு லக்ஷ்மி தாயாரை மனதார பிரார்த்தனை செஞ்சு வழிபாடு செய்கிறது நல்லது, வெள்ளிக்கிழமைகளில் சனிக்கிழமைகளில். அதே போல் ஊர் பக்கங்களில் இருக்கிறவங்க காவல் தெய்வங்களினுடைய வழிபாடு எடுத்துக்கிறது நல்லது. கருப்பசாமி, சுடலமாட, ஐயனார், பைரவ பெருமான் இந்த மாதிரியான அமைப்புகளை யாரேனும் ஒரு ஒன்று வழிபட்டால் லக்ஷ்மி தாயாரை வழிபடுங்க, இல்லைன்னா காவல் தெய்வங்களை வழிபடுங்க. இந்த ரெண்டு தெய்வ வழி வழிபாடுகளுமே உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை உறுதியாக பெற்றுக் கொடுக்கும். அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, கன்னி லக்னக்காரர்களுக்கான விஷயங்கள் இதுதாங்க. எங் எந்தெந்த காலம்லாம் நன்மையாக இருக்கும், எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொன்னோம். அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல உங்களுடைய வாழ்வை திசை மாற்றிக் கொள்வதற்கு இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும், இல்லை இந்த மாதிரியான வீடியோக்கள் போடுங்க தம்பி அப்படின்னு சொல்கிறதா இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது சார்ந்த வீடியோக்கள் நேயர் விருப்பமாக நம்ம போடலாம். நிச்சயமாக உங்களுடைய நேரத்தை, ஒரு பொன்னான நேரத்தை அடுத்த இன்னொரு நல்ல பதிவின் மூலம் நல்ல பதிவின் மூலம் வந்து நான் பகிர்ந்து கொள்ளுகின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.